அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இஃப்தார் சீரியலில் கிளி பரோட்டா தான் செய்ய போகிறேன். இது ரொம்ப நாளாக என் பையன் செஞ்சு கேட்டுட்டு இருந்தான். சரி இன்றைக்கி இஃப்தாருக்கு செஞ்சிடலான்னு செஞ்சுட்டேன். அதுக்கு ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கடலை பருப்பு ஒரு டூ டீஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு டூ டீஸ்பூன், கசகசா ஒரு டூ டீஸ்பூன், பட்டை ஏலக்காய் கிராம்பு அது எல்லாம் ரெண்டு ரெண்டு எடுத்து, கேஷ்நட் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் தேங்காய் எண்ணெயும் கொஞ்சமாக கீயும் சேர்த்துருக்கேன். அப்புறம் பட்டை ஏலக்காய் போட்டிருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அப்புறமா மிளகாய் சேர்த்து அது ஓரளவுக்கு கலர் மாறும் வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு மூணு தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க.
மஞ்சத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, சில்லி பவுடர் சேர்த்து அந்த பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
அந்த பச்சை வாசனைலாம் போன அப்புறம் ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அந்த சிக்கனை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி விட்டுருங்க. அப்புறமா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விட்டதுக்கப்புறமா ஒரு ஆஃப் லெமன் எடுத்து புழிஞ்சி விட்டுக்கலாம். சிக்கன் ஓரளவு குக் ஆன உடனே இறக்கி வச்சிடலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிட்டு அப்புறமா ஒரு ரெண்டு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது க லைட்டாக கலர் மாறின உடனே அந்த சால்னாவில் இருக்கிற சிக்கனை எடுத்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கோங்க. அதோட கரம் மசாலா, சில்லி பவுடர், தேவைக்கு ஏற்ப உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை இலை இதெல்லாம் சேர்த்து சிக்கனில் அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா சுக்காவாக ஆகும் வரைக்கும் அப்படியே விட்டு ஆஃப் பண்ணுங்க.
டெல்லியில் ரொம்ப ஃபேமஸான Nafrath ka sharbat தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
அதுக்கு ஒரு லிட்டர் பாலை வந்து ஊற்றி நல்லா கெட்டியாக காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா சூடாக இருக்கும் போதே சாஃப்ரான் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சாஃப்ரான் இல்லைன்னா ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பரோட்டாவை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இது நான் ரெடிமேட் பரோட்டா தான் வாங்கியிருக்கேன். வாழை இலையை லைட்டாக அடுப்பில் காட்டிக்கோங்க, அப்போ தான் அதை ஃபோல்டு பண்ண முடியும். இப்போ வந்து வாழை இலையில் பரோட்டா வச்சுட்டேன். நம்ம எடுத்து வச்சுருந்த செஞ்சு வச்சுருந்த அந்த சால்னாவை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். அப்புறம் சிக்கன் வந்து நல்லா சுக்காயிடுச்சு. அந்த சிக்கனையும் மேலே வச்சுக்கலாம்.
இதே மாதிரி நாலு லேயர் நான் வச்சுருக்கேன்.
இந்த மாதிரிக்கு போ ஃபோல்டு பண்ணி ஒரு பார்சல் மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் தூக்கி இதை வச்சுட்டு ஒரு ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. அந்த தண்ணி எல்லாம் வற்று வரைக்கும் அப்படியே இப்போ தண்ணி எல்லாம் வத்திடுச்சு.
விட்டுருங்க.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நல்லா குக். இப்போ நான் இறக்கி ஓப்பன் பண்ண போகிறேன்.
ஆயிடுச்சு.
கிளி பரோட்டாவை வச்சு நோன்பு திறந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ காய்ச்சி வச்சுருந்த பாலை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா கோல்டானதுக்கப்புறமா சப்ஜா சீடு, ஐஸ் க்யூப் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்வீட்டுக்கு வந்து நான் மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணாலும் சீனி கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருந்த அந்த ஆப்பிளை சேர்த்துக்கலாம். ஆப்பிளை திருவின உடனே சேர்த்துக்கங்க, அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும்.
இப்போ நம்மளோட Nafrath ka sharbat ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டான இஃப்தார் ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.